அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு we care health and fitness சொல்லக்கூடிய இது acupressure massager, full body sofa மசாஜர்ல இருந்து leg massager plus crazy fit, இந்த மாதிரி டோட்டலி மசாஜர் ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே நம்ம கம்பெனியில் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்ற இந்த மசாஜர் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இது மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட் வரும். எட்டு அட்டாச்மெண்ட்ல ஒவ்வொரு பெயினுக்கு அப் டு பாட்டம் வரைக்கும், அதாவது உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விதமான வலிகளுக்கும் மாத்திரை மருந்து இல்லாமல் வித்தவுட் மெடிசனில் மெடிசன் மூலமாக வெளியிலே அதாவது நர்வ்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி கரெக்டாக சர்க்குலேஷன் பண்ணி பெயினை ரிமூவ் பண்ணும். ஸோ இது வந்து நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கலாம். இது யாரோட உதவியும் இல்லாமல் ஜஸ்ட் செல்ஃபாக பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் ஒன் சைடாக படுத்துருக்கீங்க, கழுத்தை பிடிச்சி அப்படின்னா கழுத்து வலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கழுத்து வலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ட்ராவல் பேக் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பெயின்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஷோல்டர் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி ஷோல்டர் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்ம்ஸ் பெயின் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆர்ம்ஸ் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். இது இமீடியட்டாக பெயினை வந்து ரிமூவ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த விதமான மாத்திரை மருந்து எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி காப்ஸ் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தூரம் வாக் பண்ணிட்டு வரீங்க, காப்ஸ் பெயின் இருக்குன்னா காப்ஸ் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஜாயின்ட்ஸ் பெயின் மட்டும் யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி பாடி மசாஜர். இப்போ நம்ம ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வரோம், அதே மாதிரி எங்கேயா ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டு வரோம், உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா குழந்தைங்கள்லாம் ஏறி அமுக்கிவிட சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமுக்கிவிட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கலாம். யாரோட உதவியும் இல்லாமல் ஃபுல் பாடி மசாஜஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எட்ட பத்தலை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி கொடுத்துக்கலாம், இப்படி கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி மசில்ஸ் இருக்க பகுதி ஃபுல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இமீடியட்டாக பெயின் ரிமூவ் ஆகும். இதை நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணிக்கலாம். அதாவது ஆயில் இல்லாமல் பண்ணிக்கலாம், வித்தவுட் ஆயில் இல்லாமல் பண்ணிக்கலாம், ஆயிலோடையும் பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஸ்கின் அப்ளை பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸ்பைனல் கார்டு டிஸ்பிளே வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டூ வீலர் ட்ரைவ் பண்ணுவான், கார் ஓட்டுவான், இல்லை சிஸ்டமில் உட்காந்து ஆப்ரேட் பண்ணுவான், இல்லை ஸ்டாண்டிங் ஒர்க்காக இருக்கும், இல்லை சிட்டிங் ஒர்க்காக இருக்கும்னா நம்ம spinal cord disc disc pain ஆகும். Spinal cord pain, disc pain கரெக்டாக பாயிண்ட் பண்ணி பண்ணுறது. கரெக்டாக எந்த இடத்துல பெயின் இருக்கோ பெயின் பாயிண்ட் பண்ணி பண்ணுறது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஸ்க் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக பாயிண்ட் பண்ணி இந்த லேடிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிசேரியன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ண லேடிஸ்லாம் தண்டோட பயணமாக அடிக்கடி வலிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விதமான மெடிசன் எடுத்துக்க எடுத்துக்க தேவையில்லை. எந்த இடத்துல வலி இருக்கோ நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸு. இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஹெட் மசாஜ்னு சொல்கிறது, ஹெட் அண்ட் மூட்டுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப தலை வலிக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபிஸ்லாம் சாப்பிடுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு நிமிஷம் ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் ரொட்டேட் பண்ணும்போது இந்த ஹெட்டேக்கு எதாக இருந்தாலும் இமீடியட்டாக போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி குளிக்கும் போது எனி அதர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இந்த டேண்ட்ரஃப், பொடுகு, ஒற்றை தலைவலி, எட்டு தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இமீடியட்டாக நீங்கிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில் மசாஜ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ் தனியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மூட்டு வலிக்கு இந்த ஸ்கின்ல ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்மா செல்லில் இருக்கக்கூடிய ஆயில் நல்லா இறங்கி நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கால் முட்டி மடக்க கொள்ள நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். பெயின் இருந்தால் இமீடியட்டாக பெயின் ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர் டைப்பிங். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாத எரிச்சலுக்கு பண்ணுறது. பாத எரிச்சல், அதாவது சுகர் பேஷண்ட், லோ பிபி இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கடி இந்த கால் எரிச்சல், கால் குடைச்சல் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம யாரோட உதவியும் இல்லாமல் இப்படி ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் ஜாக்கிங் போனால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ எஃபெக்ட் கிடைக்கும். இப்படி ஃபுல்லாக கொடுக்கும்போது அந்த எல்லா நரம்புகளும் தூண்டப்படும். எல்லா நரம்புகளும் தூண்டப்படும் போது ஆட்டோமேட்டிக் பிளட் சர்க்குலேஷன் எல்லா ஆர்கான்ஸுக்கும் நல்லா போகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுகருடைய அளவு உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம், யாரோட உதவியும் இல்லாமல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மசாஜ் மொத்தம், அதாவது நம்ம அக்குப்ரெஷர் டாக்டருக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுப்போம். இங்கே வந்து ஆஃபர் ஆயிரம் ரூபாய் ஆஃபர் இருக்குது. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஐஸ்வர்யா மகாலில் அம் ஐம்பத்தி ரெண்டு அம்மன்களுடைய தரிசனங்கள் இருக்குது. அந்த ஐம்பத்தி ரெண்டு அம்மன் தரிசனத்தில் நம்ம we care health and fitness வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மெடிசன்ஸ் இல்லாத, வித்தவுட் மெடிசன் மெடிசன்ஸ் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்குப்ரெஷர் டைப்பிங்கில் இருக்கக்கூடிய மசாஜர்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும். இங்கே ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும். இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதாவது பார்த்தீங்கன்னா double nine four two three double eight two seven nine அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் eight four two eight two eight four nine five zero அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அஞ்சு வருஷம் கேரண்டி வாரண்டியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் காரில் யூஸ் பண்ணக்கூடிய கார் சீட்டு கார்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் சோஃபாவில் பெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். Back pain, neck pain, shoulder pain எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மல்டி பர்பஸாக இது வந்து டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. அதாவது சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் ஆகுது. Five point five five thousand five ஹண்ட்ரட்ல உங்களுக்கு அஞ்சு வருஷம் கேரண்டி வாரண்டியோட வந்துடும். விருப்பம் உள்ளவங்க வந்து அம்மனை தரிசனம் தரிசனம் பண்ணி கம்பல்சரியாக வந்து வாங்கிக்கிறது. ரொம்ப நன்றி.